Hello, hello. Mic test.
கணபதியே நமக.
ஓம் மகா கணபதியே நமக.
ஓரானை கன்றை உமையாள் திருமகனை போரானை கற்பகத்தை பேணினான். வாராது சித்தி வரும், வித்தை வரும், புத்திர சம்பத்து வரும், சக்தி தரும், சித்தி தரும். சுழி போட்டு செயல் அதுவும் தொடங்கு பிள்ளையார், சுழி போட்டு செயல் அதுவும் தொடங்கு.
அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு.
அதன் துணையாலே
சுகம் கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு.
அழியாத பெரும் செல்வம் பிள்ளையார்
அவனே, ஆனந்த கூத்தனின் மகனே.
அழியாத
பெரும் செல்வம் அவனே, ஆனந்த கூத்தனின் மகனே.
பிள்ளையார் வழியின்றி
வேலன் அவன் திகைத்தான், அவன் கைப்பிடிக்க துடித்தான்.
குறவள்ளி
மறந்துவிட்ட அண்ணனையே நினைத்தான், மறந்துவிட்ட அண்ணனையே நினைத்தான். மறுகணத்தினிலே மகிழ்ச்சியிலே கழித்தான், மறுகணத்தினிலே மகிழ்ச்சியிலே கழித்தான். பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து.
கேட்டதெல்லாம்
கொடுத்து வரும் பிள்ளை,
அவன் கேட்டு சொல்ல
வார்த்தைகளே இல்லை.
கேட்டதெல்லாம்
கொடுக்க வரும் பிள்ளை, அதன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை. ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும், ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும், அதன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும், அதன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும். பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு.
தும்பிக்கை நம்பிக்கை கொடுப்பான், வரும் துயர் யாவும் முன் நின்று தடுப்பான். தும்பிக்கை நம்பிக்கை கொடுப்பான், வரும் துயர் யாவும்
முன் நின்று தடுப்பான்.
அங்கேதும் ஒரு பாதம் அளிப்பான்,
அங்கேதான் ஒரு பாதம் எடுப்பான்.
அவன்
அசைந்து வர அருள்மணிகள் ஒலிக்கும், அவன் அசைந்து வர அருள்மணிகள் ஒலிக்கும். பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு.
ஓம் மகா கணபதியே நமக.
வல்வினை கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால், கணபதி என்றிட கவலை தீருமே. ஓம் கம் கணபதயே நமக. பிரபோ கணபதி பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதி பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபோ. ஆதிமூல கணநாத கஜானன அற்புத திவ்ய ஸ்வரூப, ஆதிமூல கணநாத கஜானன அற்புத திவ்ய ஸ்வரூப, தேவ தேவ ஜெய விஜய விநாயக சின்மய பரசிவதீபம். தேவ தேவ ஜெய விஜய விநாயக சின்மய பரசிவதீப. பிரபோ கணபதி பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபோ.
சார்ந்து சார்ந்து துதி பாடி ஆடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சார்ந்து வணங்கி துதியாடி பாடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சாந்த சித்த சௌபாக்கியம் யாவையும் தந்தருள் சர்க்குரு நீயே. சாந்த சித்த சௌபாக்கியம் யாவையும் தந்தருள் சர்க்குரு நீயே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபோ கணபதே. தேடி தேடி எங்கோ ஓடுகின்றார் உன்னை தேடி கண்டு கொள்ளலாமே. தேடி தேடி எங்கோ ஓடுகின்றார் உன்னை தேடி கண்டு கொள்ளலாமே. கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய குன்றென விளங்கும் பெருமானே. கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய குன்றென விளங்கும் பெருமானே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபோ. ஸ்வர ராகலயன நடன பால ஹரிநாம பஜகுண கீர்த்தன நவவித நாயக ஜெய நகநாத. ஹரிராம பஜகுண கீர்த்தன நவவித நாயக ஜெய ஜெகநாத. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபோ.